பரந்தூருக்கு செல்லும் சீமான் அதற்கு முன்பே சீமான் தங்கை செய்த காரியம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது பரந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா வானூர்தி நிலையம் வந்து வைக்கணுன்ட்டு அங்கே இருக்க விளைநிலங்களை எல்லாத்தையுமே அரசு ஆக்கிரமிக்கிறதுக்கு எதிராக அங்கே பொதுமக்கள் வந்து கிளர்ச்சியுற்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த நிகழ்வு தொடங்கும் போதே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து இந்த இடத்த தர முடியாது அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற எந்த காரணமும் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இல்லை, அதே நேரத்தில் ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நாட்டிற்கு இப்போ பெரிய ஒரு வானூர்தி நிலையம் தேவையா? முதல்ல சென்னையில் இருக்க அந்த வானூர்தி நிலையத்தில் உங்களுக்கான தேவைகள் எல்லாம் முழுமையடைஞ்சிருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை முன் வச்சு அரசாங்கத்திடம் வந்து எந்த பதிலும் வரவும் இல்லை. அதுவும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அண்ணன் சீமான் சொல்லியிருந்தார். என்னன்னா, இங்கே வந்திருக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும் இல்லாமல் பலருக்கும் அவர்களுடைய நிலம் வந்து இங்கே போகுதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனாலும் இது எங்களுக்கான பிரச்சனை, நம் மக்களுக்காக பிரச்சனை, தமிழர்களுக்கான பிரச்சனைன்னு தான் நாங்கள் வந்து முன்னின்று போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம்ன்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு கிளம்பியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இப்போது ஒரு 318 நாள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் தமிழக அரசு அவர்களுக்கு செவி கொடுக்கவே இல்லை. அமைச்சர்கள் பெருமக்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம இந்த வானூர்தி விஷயத்தை கொண்டு வந்தால் தான் 100 ரூபா முதலீடு போட்டோம்னா 300 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபம் கிட்டும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம பின்னோக்கி கொண்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரியான சில தியாகங்கள் செய்யும் போது தான் நம்ம தமிழகம் வளரும்ங்கிற விஷயத்தெல்லாம் அமைச்சர்கள் பேசியிருந்தாங்க. அதற்கு அங்கே மக்களும் வந்து ஒரு பயங்கரமான பதிலையும் கொடுத்துருந்தாங்க. இதில் தான் உங்களுக்கு வளருதா, அதே மாதிரி இந்த இடத்துல தான் இந்த பிரச்சனை இருக்கா, எவ்வளோ இடத்துல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கூறியதே அந்த பொதுமக்களும் சொல்லி அவர்களுக்கு வந்து பதிலடி கொடுத்துருந்தாங்க. தற்போது இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகனாபுரம் பரந்தூரில் அந்த வானூர்தி நிலையத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக போராட்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு நாம் தமிழர் கட்சியின் வெண்ணிலா தாயுமானவன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த களத்திற்கு சென்றிருக்காங்க. அவங்க கிளம்பி போகிற நேரத்தில் குறைவான ஆட்கள் இருந்தாலும் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு மாலை 6 மணிலேருந்து இங்கே கூடி 10 மணி வரைக்கும் அரசினை எதிர்த்து தங்களுடைய கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி ஆட்கள் கிளம்பும்போது 30-40 பேர் வந்து கூடி இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் மண் மீதாக இருக்கக்கூடிய அவங்களுடைய காதலும் உழவு மீதான இருக்க ஒரு எதிர்கால பார்வையும் பார்க்கும்போது ஒரு திடமான ஒரு விஷயம் இங்கே உருவாகி இருக்குது அப்படிங்கிறத எங்களால் உணர முடியுதுன்ட்டு அவங்க பதிவு செய்தாங்க. அது மட்டும் இல்லாமல் களம் ஏன் அனைத்துக்குமானது அப்படிங்கிறத இன்னும் ஒரு மாலை பொழுதில் அவங்க தெரிஞ்சுக்கிட்டதாகவும் பதிவு செய்தாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஏகனபுரம் கிராம குடியிருப்போர் மற்றும் விவசாயிகளின் கூட்டமைப்பு பரந்தூர் புதிய விமான நிலையம் எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அவங்க இருக்க அந்த கூடியிருக்க கோயிலுக்கு பின்னாடி இருக்க ஒரு கரும்பலகைகளை எல்லா விஷயத்தையும் பதிவு செய்திருக்காங்க. கடைசியாக அவங்க போட்டிருக்க ஸ்லோகன் என்ன தெரியுமா? விவசாயம் வேண்டும், விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சிருக்காங்க.
இப்போது அண்ணன் சீமான் அவர்கள் இன்று மாலை போய் அங்கே சந்திக்க இருக்கிறாரு. அடுத்து என்ன கட்ட நடவடிக்கைகள்லாம் நகரும் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கக்கூடிய விடயமாக தான் பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்குள்ள இந்த மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு பற்றி உங்களுடைய பார்வை என்னங்கிறதும், இப்போதைக்கு இந்த மாதிரி விமான நிலையம்ங்கிற ஒன்று அந்த பரந்தூரில் தேவையா தேவையில்லையாங்கிற உங்களுடைய கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.